டிசம்பர் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பதாம் ஆண்டு கொழும்பிலே மருதானையிலே இலங்கை தமிழரசு கட்சி உடைய முதலாவது கூட்டம் நடைபெற்றது என்பது எல்லாருக்கும் தெரியும். தந்தை செல்வா தலைமையிலே நடைபெற்ற அந்த கூட்டத்தில் ஏன் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கப்படுகிறது என்பதற்கான போதிய விளக்கங்களோடு அரசு எழுதுவிஞர் சங்க மண்டபத்திலே கட்சி உருவாக்கப்பட்டது, கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. எழுபத்தி ஐந்து வருடங்கள் பூர்த்தியாகிற இன்றைய தினம் நாங்கள் அவருடைய உருவச்சிலைக்கு யாழ்ப்பாணத்திலே மலர் மாலை அணிவித்து இந்த நாளை நினைவுபடுத்துகிறோம். அன்றிலிருந்து இன்று வரை இலங்கை வாழ் தமிழ் மக்களுக்கான பிரதான கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி வியாபித்திருக்கிறது. நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு ஐம்பத்தி ஓராம் ஆண்டு முதலாவது தேசிய மாநாடு திருகோணமலையிலே ஏப்ரல் மாதத்திலே நடைபெற்ற போது கட்சியினுடைய கொள்கை திட்ட தெளிவாக தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. அதாவது தமிழ் மக்கள் செறிந்து வாழுகிற வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே சமஷ்டி முறையிலான ஆட்சி ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதும், நாங்கள் ஒரு தேசமாக இந்த தீவிலே வாழுகிறோம், அதனாலே எங்களுக்கு சர்வதேச சட்டத்தின் அடிப்படையிலே சுய நிர்ணய உரிமை உண்டு, அதை ஊர்ஜிதம் செய்யும் வகையாகத்தான் ஆட்சி முறை மாற்றப்பட்டு சமஷ்டி முறையிலான ஆட்சி முறை இலங்கையிலே செய்யப்பட வேண்டும் என்று எங்களுடைய முதலாவது தேசிய மாநாட்டிலே கூறப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பதாம் ஆண்டு பிரஜா உரிமைகள் சட்டம் நிறைவேற்றப்பட்ட போதும், அதைத் தொடர்ந்து இந்திய பாகிஸ்தானிய பிரஜா உரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்ட போதும் பல லட்சக்கணக்கான மலையக தமிழ் மக்களுடைய வாக்குரிமை இல்லாமல் போனது. வாக்குரிமை என்று சொல்லுவதை விட அவர்களுடைய பிரஜா உரிமை இல்லாமல்.